Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நம்ம இறால் தொக்கு செய்கிறத பார்க்க போகிறோம். புது மாதிரியாக புது டேஸ்ட்டில் செய்கிறத பார்க்க போகிறோம். இது சாப்பாட்டுக்கு இப்போ நான் வைக்கிறேன். தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இறால் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதுக்குள்ள மசாலா மிளகுத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், சாட் மசாலா 1/2 ஸ்பூன். இது எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த இறால் நடுப்பற நம்ம குடல் மாதிரி இருக்கும், அதையும் நம்ம சுத்தம் பண்ணிடணும். வெளியே உள்ள தோலையும் நம்ம எடுத்துடணும். எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். வாணலியில் எண்ணெய் கொஞ்சம் 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தாக்க ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். அதோட பச்சை மிளகா சேர்த்தாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு நல்லா மருகி வரட்டும். இதோடு சேர்ந்து வெங்காயமும் ப்ரௌன் கலர் வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த அளவு வந்துட்டாக்க போதும். இதில் நம்ம தக்காளி சேர்க்கல, தயிர் சேர்க்கல, மல்லி புதினா இலை சேர்க்கல. புது மாதிரியான புது டேஸ்ட்டில் செஞ்சாவது. மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதோடு நம்ம இறால் சேர்த்துடலாம். இறால் சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு வேக வச்சுருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடணும். இது நம்ம தண்ணி சேர்க்காம நம்ம மூடி வைக்கணும். இதிலே கொஞ்சம் தண்ணி விடும். இது தொக்குங்கிறதுனால நமக்கு நிறையா தண்ணி தேவையில்லை. உப்பு சேர்த்தாச்சு. இதை கலரிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துடும்.
இப்போ நமக்கு வெந்துருச்சு. சூப்பரான இறால் தொக்கு ரெடி. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த தண்ணியே நமக்கு அது போதும். இன்னும் கொஞ்சம் சுண்டை வைக்கிறதா இருந்தாலும் இன்னும் சுண்டை வச்சிடலாம். இப்படியே நம்ம எடுத்து பரிமாறுறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். சூப்பரான இறால் தொக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம கடைசியாக வந்து சேர்க்க வேண்டியது சாட் மசாலா. இப்போ சாட் மசாலா நம்ம சேர்க்குறதுனால தயிர் சேர்க்கல, தக்காளி சேர்க்கல. இது புது மாதிரியான புது டேஸ்ட்டோட சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பிறகு நம்ம கருவேப்பிலையை ரெண்டாக பிச்சு போடணும். அப்போ இன்னும் கொஞ்சம் மணக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு கலரிட்டு நம்ம இறக்கிட்டு சர்வ் பண்ணலாம். எல்லாத்துக்குமே ஏற்றது இறால் தொக்கு. சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சாதம், மீன் வறுவல், உருளைக்கிழங்கு குருமா செஞ்சுருந்தோம். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன். ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கேன். பாஸ்மதி ரைஸ், தேங்காய் புலாவ், உருளைக்கிழங்கு குருமா, அந்த வீடியோ செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் சாதத்துக்கு இறால் தொக்கு, மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங்.